Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வேண்டவே வேணான்னு சொல்கிற நம்மளோட ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு விஷயம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா இப்போது செப்டம்பர் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் செப்டம்பர் 1ஆம் தேதி. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நம்ம எல்லாருமே ரிலேஷன்ஷிப்காக மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய சேலஞ்சஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து அதை மெசேஜஸாக சொல்கிறீங்க, கமெண்ட்டாக சொல்கிறீங்க. இதில் மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பர்சன் வந்து உங்களை வேணான்னு சொல்கிறாங்க, நல்லா போயிட்டுருக்க ரிலேஷன்ஷிப் சடனாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் வருது, இல்லை மனிதர்களால் வருது அப்படின்னா அவங்க சடனாக உங்களை வேணான்னு சொல்லும்போது அதை உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாததுனால தான் உங்களுக்கு அங்கே பெயின் வருது. அதாவது என்னென்னா, ரொம்ப நாள் வந்து இவங்க நம்ம கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட் நம்ம வச்சுட்டு இருந்திருப்போம். சடனாக அது இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த மைண்டை வந்து ஏற்றுக்க மறுக்குது. இப்போது ஒரு விஷயத்த வந்து நம்ம மைண்டு ஏற்றுக்குச்சின்னு வைங்களேன், சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ஏற்றுக்குச்சு அப்படின்னா அது வந்து சந்தோஷமான உணர்வாக இருக்கும். ஏற்றுக்க முடியாமல் தவிக்கும் போது தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா வலி ஏற்படுது. அப்போது நம்ம ஃபஸ்ட்டு அந்த சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட ஃபஸ்ட்டு சக்ஸஸ் கிடச்சிரும். இப்படி தான் இருக்குது சுச்சுவேஷன், இவ்வளோ நாள் நல்லா போயிட்டு இருந்தது, ஏதோ ஒரு எனர்ஜி மிஸ்மேட்ச் ஆயிருக்கு, இல்லை ஏதோ ஒரு கர்மா நம்மளோட வாழ்க்கையில் இப்படி நடந்துருச்சு, அதை நம்ம ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கலாம், இதுதான் இருக்குது அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிற சொல்யூஷனை தேடலாம்னு நீங்கள் ஃபஸ்ட்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், ஈஸியாக உங்களுக்கான விஷயஸ் வந்து நீங்கள் அடைய முடியும். இங்கே நிறையா பேர் நம்ம எத்தனை மெத்தட் சொன்னாலும் சரி, எத்தனை விஷயங்கள் நம்ம சொன்னாலும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்கும்போது நல்லா இருக்குது, என்னால் அப்ளை பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்ளை பண்ண முடியலன்னா அந்த விஷயம் அப்படி இருக்குதுங்கிறத உங்களால் ஏற்றுக்க முடியல, அதனால தான் உங்களால் அப்ளை பண்ண முடியல. நீங்கள் ஓப்பன் மைண்டடாக இருக்க மாட்டேங்கிறீங்க. எப்போ உங்களோட விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி நீங்கள் ஓப்பன் மைண்டடாக இருப்பீங்களோ அப்போ யூனிவர்ஸே உங்கள் கையில் பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க. உண்மையாலுமே இப்போ கூட யூனிவர்ஸ் நம்மளை வழிநடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளால் அதை அக்னாலேஜ் பண்ண முடியல, நம்ம வந்து அதை ஏற்றுக்க மறுக்கிறோம். அதுதான் அங்கே விஷயம். நம்ம மைண்டு எப்போ ஏற்றுக்கும்? ரிப்பீட்டடாக ஒரே விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கும்போது நம்ம ஏற்றுக்கும். அதாவது ஒரு பர்சன் மேலே உங்களுக்கு ஈர்ப்பு வருது, ரொம்ப நாள் வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் மைண்டில் பதிய வச்சுட்டே இருக்கீங்க. இந்த பர்சன் கூட இருந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும், இந்த பர்சன் எனக்கு வேணும் வேணும் வேணும்னு சொல்லி நீங்கள் பதிய வச்சதுனால தான் அவங்க வேணும்னு நினைக்கிறீங்க. இப்போ சடனாக அது மாதிரி நடக்கும்போது உங்களால் ஏற்றுக்க முடியல, அதனால தான் வந்து உங்கள் மைண்டு நம்ப மறுத்து அவங்க வலியாக கொடுக்குது. அப்போது ஃபஸ்ட்டு வந்து சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்குன்னு வச்சுட்டு அதை அக்செப்ட் பண்ணிங்கன்னா தான் அதை எப்படி மாற்ற முடியும்னு நம்மளால் யோசிக்க முடியும். அதாவது ஒரு வட்டமாக இருக்கிற பொருளை நீங்கள் சதுரமாக மாற்றணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அது வட்டமாக இருக்குதுன்னு நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் எந்த இடத்துல சேஞ்சஸ் கொண்டு வந்து அதை சதுரமாக மாற்ற முடியுங்கிறதே நமக்கு தெரியும். இல்லை அது சதுரமாக தான் இருக்குது சதுரமாக தான் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் அது ஃபஸ்ட்டு வட்டமாக தானே இருக்குது, அதை அக்செப்ட் பண்ணாமல் எப்படி நீங்கள் சதுரமாக மாற்றுவீங்க? அப்போ இங்கே மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வரதுக்கே ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கணும். இதுதான் இருக்குது, நீங்கள் என்ன அழுது புலம்புனாலும் அந்த சுச்சுவேஷன் நடந்து முடிஞ்சிருச்சு.
எவ்வளோ புலம்புனாலும் இந்த பாஸ்ட்டுங்கிற விஷயத்த நம்மளால் மாற்ற முடியாது. ஸோ ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு கேட்காம வந்துருச்சு, ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்குவோம். அடுத்து நம்ம அது வேணுமா வேண்டாமாங்கிறது முடிவு பண்ணிவிட்டு அதை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிப்போங்கிறத நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து யோசிங்க, இந்த விஷயத்தில் வந்து நம்மளோட எனர்ஜி மிஸ் மேட்ச் ஆயிருக்கா, இல்லை அவங்க தப்பு பண்ணியிருக்காங்களான்னு யோசிங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் அந்த ரிலேஷன்ஷிப் வேணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. நிறையா பேர் கேட்குறீங்க, இப்படி அவங்க பண்ணிட்டாங்க, அப்படி அவங்க பண்ணிட்டாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிறீங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு வேணுமா வேண்டாமான்னு தேர்ந்தெடுக்கிற வேண்டிய உரிமை உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. அது உங்களோட வாழ்க்கை. அந்த பர்சன் வேணும்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணி அந்த பர்சன் வேணும்னு சொல்லி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வேண்டான்னு விட்டுட்டு போயிடுங்க. ஏன்னா அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு அடுத்தவங்களுக்காகவே நம்ம உட்காந்து முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இது நம்மளோட வாழ்க்கை, நம்ம தான் வாழ்ந்தாகணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் பர்சனை அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா நான் அக்செப்ட் பண்ணிக்க சொன்னேன். அடுத்து வந்து கோல் செட் பண்ண சொன்னேன். அடுத்த விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்டில் வாழ ஆரம்பிக்கணும். நிறைய பேர் என்னென்னா பாஸ்ட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு ரொம்ப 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 முழிக்கிறீங்க. ஒன்றா பாஸ்ட்டில் நடந்த விஷயங்களை நினச்சி ஃபீல் பண்ணி உங்களோட எனர்ஜியை லோ பண்ணிக்கிறீங்க. இல்லை ஃப்யூச்சரில் இது நடக்குமா நடக்காதான்னு செல்ஃப் டவுட்டால் பயத்தால் உட்காந்து எனர்ஜியை லோ பண்ணிக்கிறீங்க. ஆனால் நான் சிம்பிளாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ப்ரெசென்ட்டுங்கிறது மட்டும்தானே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ ப்ரெசென்ட்டில் நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் எனர்ஜி டேரெக்டாக யூனிவர்ஸ் கூட இணைய ஆரம்பிச்சிரும். ஏன் அப்படின்னா இப்போ ஃப்யூச்சரில் நடக்கிற விஷயத்த நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு வைங்களேன். எவ்வளோ நேரம் உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க? 24 மணி நேரமும் உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம் இல்லை இல்லையா? ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்மளோட ப்ரெசென்ட் வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ப்ரெசென்ட்டில் நமக்கு கெரியர் இருக்குது, ஹெல்த் இருக்குது, மணி இருக்குது, எல்லாமே நம்ம பார்த்து தான் ஆகணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும், கரெக்டாக? அப்போ எல்லாமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். ஸோ ப்ரெசென்ட்டில் வாழ பழகிக்கோங்க. ப்ரெசென்ட்டில் வாழ்கிறது எப்படி வாழ்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான எக்ஸசைஸ் நான் சொல்கிறேன். இது ஒரு டெய்லி 5 நிமிஷம் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் பர்சனே உங்ககிட்ட வந்துடுவாங்க. அதுக்கு வந்து இது வந்து நீங்கள் டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம சொல்கிற விஷயம் எல்லாமே கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு வெற்றியே கிடைக்கும். ஏன்னா நம்ம மைண்ட் செட் மாறாமல் இங்கே எதுவுமே மாறாது. ஸோ மாற்றத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் உணரணும். நம்ம பாசிட்டிவாக மாறி இருக்கோம், ரொம்ப சூப்பராக இருக்கும், செல்ஃப் லவ் அதிகமாக இருக்குங்கிறது நீங்கள் உணர்ந்தீங்கன்னா தான் அங்கே வெற்றி கிடைக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 5 நிமிஷம் யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்துல வந்து அமைதியாக உட்காந்துக்கோங்க. அது வந்து மொட்டை மாடியாக இருக்குது, இல்லை இயற்கை சூழ்ந்த பகுதியாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு. இல்லை அப்படின்னா உங்களோட பெட்ரூம்லேயே கூட நீங்கள் உட்காந்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட இடம்லாம் கிடையாது, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடம். 5 நிமிஷம் வந்து அமைதியாக உட்காந்துக்கோங்க. முடிஞ்சால் ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களோட மூச்சை கவனிங்க, கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3ன்னு உங்களோட மூச்சை கவுண்ட் பண்ணுங்கள். ஏன் நான் இதை பண்ண சொல்கிறேன், இதுக்கும் ப்ரெசென்ட்டில் வாழ்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்த வந்து எப்போவுமே பண்ணிகிட்டு இருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறது. மூச்சு விடுறது நின்றுச்சுன்னா அங்கே நம்ம இல்லவே இல்லை. அப்போ 24 மணி நேரமும் நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மூச்சு விடுறது தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ அந்த மூச்சை கவனிக்கிறோம். ப்ரெசென்ட்டை நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க கேட்டால் நடக்கிறோம், ஓடுறோம், எல்லாமே சொல்லுவோம். மூச்சு விட்டுட்டு இருக்கிறோம்னு யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அது தன்னிச்சையாக நடக்கிறதுனால அது நம்ம கவனிக்கிறதே இல்லை. அந்த மூச்சை கவனிக்க பழகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபோக்கஸ் வந்துடும், ப்ரெசென்ட்டில் வாழணுங்கிற ஒரு எண்ணம் வந்துடும், நமக்கு என்ன தேவைங்கிற முடிவெடுக்கிற ஒரு பவர் நமக்கு வந்துடும். ஸோ டெய்லியும் ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்காந்து உங்களோட மூச்சை கவனிங்க. நிறைய எண்ணங்கள் வந்து போயிட்டே இருக்கும், அதெல்லாம் கவலையப்படாதீங்க. மூச்சை கவனிச்சுக்கிட்டே இருங்க. மூச்சை கவனிக்க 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 ஒரு கட்டத்தில் எண்ணமற்ற நிலைக்கு நீங்கள் வருவீங்க.
அந்த இடத்துல உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் விசுவலைஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் சொல்லலாம். Universe வந்து உங்கள் கூடவே இருக்குதுன்னு நம்புங்க. அந்த மாதிரி நீங்கள் டெய்லி ஒரு 5 நிமிஷம் உங்களோட மூச்சை கவனிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்கள் எண்ணங்கள் ஒருமிக்கப்படும். எண்ணங்கள் வந்து ஃபோக்கஸ் வந்து அதிகமாகும் போது தான் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் முடிவெடுக்க முடியும். இங்கே நிறைய பேர் கன்ஃபியூஸ்டு எனர்ஜியை தான் அனுப்பிச்சிட்ருக்கீங்க. என்ன பண்ணுறதுனே எல்லாருக்கும் தெரியல அப்படின்னா நீங்கள் கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒருத்தவங்க சொல்கிறதையும் உங்களால் நம்ப முடியல அப்படின்னா நீங்கள் கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்றுங்க. நம்மளோட லைஃபுக்கு நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து பண்ணுங்க. ஏதாவது ஒரே ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. மூச்சு பயிற்சி கவனிக்கிறது வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அது உங்கள் லைஃபையே மாற்றும். ஃபஸ்ட்டு வந்து மூச்சை ஒரு 5 நிமிஷம் கவனிக்க போகிறீங்க. இது வந்து ஒரு ப்ராக்டிஸ். இதை வந்து நீங்கள் என்ன டைமில் வேணாலும் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணிடுங்க. சாப்பிட்டு பண்ணிங்கன்னா நல்லா தூக்கம் வரும், அது வேணாம். ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பெஸ்ட்டு. இல்லை தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் 5 நிமிஷம் மூச்சை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவைங்கிறத பிரபஞ்சன்ட்ட சொல்லி படுங்க. ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். அந்த மூச்சை 5 நிமிஷம் கவனிச்சதுக்கப்புறம் உங்களோட பர்சன் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அவங்க உங்கள் கூட சந்தோஷமாக இருக்கிறாங்க, உங்கள் கூட செம்மையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா கால் வரணும், மெசேஜ் வரணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. அது ஒரு மேனிஃபெஸ்டேஷனே கிடையாது. ஏன்னா நீங்கள் அவங்க கூட லைஃப் லாங் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறீங்க. அந்த உறவு லைஃப் லாங் உங்கள் கூட வரணும்னு நினைக்கிறீங்க. அதை ஏன் சோஷியல் மீடியாவில் தேடுறீங்க? ஏன்னா சோஷியல் மீடியாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து பாசிட்டிவாக இருக்க விடாது. உண்மை அதுதான். நிறைய பேரோட ஸ்டேட்டஸ் பார்க்குறீங்க. எல்லாரோட ஸ்டேட்டஸை பார்க்கும்போதும் சந்தோஷமாவா இருக்குது உங்களுக்கு? தேவையில்லாத எத்தனை எண்ணங்கள் வருது, தேவையில்லாமல் எத்தனை செய்திகள் நம்ம மண்டைக்குள்ளே போட்டுட்ருக்குறோம். அது எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மூச்சு பயிற்சி உதவும். நீங்கள் உங்களை ஃபுல்லாக டீடாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மூச்சு பயிற்சி உதவும். ஸோ தொடர்ந்து மூச்சை வந்து கவனிச்சுட்டு வாங்க. இது வந்து ஒரு மெடிடேஷனுக்கு ஈக்குவல். இதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எனர்ஜி வந்து Universe வந்து சீக்கிரமாக அடைய ஆரம்பிக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அடைய ஆரம்பிப்பீங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல போகிற இந்த வார்த்தையை டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டு தூங்குங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைவீங்க. என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவைன் லவ் சக்ஸஸ். இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைய முடியும். ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து யூனிவர்ஸும் ஆழ்மனமும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. திரும்ப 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 நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் உங்கள் ஆழ்மனதில் பதியுறதுனால அது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நடந்தே தீரும். எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கிட்ட இருந்தும் அன்பை ஈர்க்கிறது தப்பே கிடையாது. ஒரு அன்பை அன்பாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்ல விஷயம். அது எல்லாத்துக்கிட்ட இருந்தும் அன்பை நம்ம ஈர்க்கலாம். பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாருமே நமக்கு சொந்தக்காரங்க தான். நம்ம எல்லாரும் ஒரே எனர்ஜிலேருந்து உருவானவங்க தான். ஸோ நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கிக்கோங்க. Divine love success, divine love success, divine love சக்ஸஸ்ன்னு திரும்ப திரும்ப சொல்லுங்கள். ஒரு 2 நிமிஷம் எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை சொல்லுங்கள். நீங்கள் யாரை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள இமேஜின் பண்ணிகிட்டே கூட நீங்கள் சொல்லலாம். அவங்க ஃபேஸ் வரலன்னா ஞாபகம் ப்ராப்ளமே கிடையாது. அவங்க ஃபேஸ் ஞாபகம் வரலைனாலும் அவங்க தான் அப்படிங்கிற ஃபீல் வந்ததுன்னா போதும். நீங்கள் அவங்களோட பேரை சொல்லிகிட்டே கூட நீங்கள் சொல்லலாம். உங்களோட பேரையும் அவங்களோட பேரை சேர்த்துட்டு divine love success, divine love success, divine love success நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களோட ஆசையை நிறைவேற்றுவாங்க. இதை வந்து மூச்சு பயிற்சி 5 நிமிஷம் பண்ணிவிட்டு உடனே ஒரு 2 நிமிஷம் இதை பண்ணுறீங்கன்னா இன்னும் சூப்பராக ஒர்க் ஆகும். ஏன்னா மூச்சு பயிற்சி பண்ணும்போது உங்கள் எண்ணங்கள் ஃபுல்லாக ஒரு இடத்துல குவியுது.
எண்ணங்கள் ஒரு இடத்துல குவியுதுன்னா அந்த விஷயத்துக்கு வந்து எனர்ஜி அதிகம், சீக்கிரமாக அந்த விஷயம் நடக்கும். அப்போது எண்ணங்களை குவிச்சிட்டு அந்த இடத்துல divine love success, divine love success நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லவ் வந்து சக்ஸஸ் ஆகும். யாரை நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணீங்களோ அவங்களும் உங்களை தேடி வருவாங்க. இது வந்து நிதர்சனமான உண்மை. நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா தான் தெரியும். முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியாவை அவாய்ட் பண்ணிடுங்க. நிறையா பேர் சோஷியல் மீடியாவே வாழ்க்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்கள உட்காந்து மெசேஜில் தேடுறீங்க, வாட்ஸ்அப்பில் தேடுறீங்க, இன்ஸ்டாகிராமில் தேடுறீங்க. ஆனால் நான் சொல்கிறேன், Universe அவங்களை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஏன்னா நீங்கள் அவங்க கூட சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறீங்க. அவங்க கூட இருந்தால் தானே சந்தோஷமாக வாழ முடியும். ஜஸ்ட் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தால் சந்தோஷமாக இருக்க முடியுமா உங்களுக்கு? அதாவது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபோனில் பேசிட்டா அவங்களுக்கு நம்ம ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறத நினைக்கிறீங்க. நீங்கள் ஃபோனில் பேசினாலும் பேசலினாலும் உங்கள் ஞாபகம் அவங்களுக்கு 100% இருக்கும். ஏன்னா இங்கே எனர்ஜிக்கு சக்தி அதிகம். இது நீங்கள் நம்பினாலும் நம்பலினாலும் இதுதான் உண்மை. எப்படி ஒரு ஆப்பிளை மேலே தூக்கி போட்டால் அது கீழே வருங்கிறது விதியோ அதே தான். நீங்கள் ஒருத்தரை நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த எனர்ஜி அவங்களுக்கு ரீச் ஆகும். அதை வந்து நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கிறத பொறுத்து இருக்குது. அதுக்குன்னு 24 மணி நேரம் உட்காந்து நினச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்னும் இன்னும் தள்ளி போயிட்டே தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் 24 மணி நேரமும் ஒருத்தரை பற்றி பாசிட்டிவாக நினைக்கவே முடியாது. ஸோ அதனால் ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி ஒதுக்கி அவங்க உங்க கூடவே இருக்கிறாங்கன்னு சந்தோஷமாக நினச்சிட்டு சந்தோஷமாக இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேடி வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. அக்செப்ட் பண்ணிக்கோங்க. என்னென்ன விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்குதோ அதை அக்செப்ட் பண்ணுங்க. ஏன்னா அதை அட்ராக்ட் பண்ணுறது நம்ம தான். நம்மளோட ஏதோ ஒரு எனர்ஜி தான் அது நம்மளோட மனிதர்களையும் அந்த நிகழ்வுகளையும் நம்ம லைஃப்பில் ஈர்த்திருக்கு. நம்ம சரியாயிட்டோம்னா அவங்க சரியாயிடுவாங்கன்னு உணர்ந்து உங்களை சரி பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா இதில் வந்து நான் 2 விஷயம் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து மூச்சு பயிற்சி பண்ண சொல்லியிருக்கேன், இன்னொன்று வந்து டிவைன் லவ் சக்ஸஸ் சொல்ல சொல்லியிருக்கேன். மூச்சு பயிற்சி எதுக்கு அப்படின்னா உங்களை கிளென்ஸ் பண்ணிக்கிறதுக்கு. டிவைன் லவ் சக்ஸஸ் எதுக்குன்னா அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கு. அப்போ நீங்கள் இங்கே க்ளீன் ஆகிட்டே இருப்பீங்க. அந்த க்ளீன் எனர்ஜியோடு சேர்ந்து அவங்கள ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும்போது உங்கள் லைஃப் லாங் வந்து அவங்க கூடவே வருவாங்க. லைஃப் லாங் உங்களுக்கு பர்மனன்ட் சக்ஸஸ் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 21 நாளாவது தொடர்ந்து ட்ரை பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் அப்டேட் பண்ணுங்கள். டெய்லியும் டே 1, டே 2, டே 3ன்னு கூட நம்ம கமெண்ட்லேயே அப்டேட் பண்ணிகிட்டே வாங்க. இதை வந்து ஒரு பயிற்சியாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு ட்ராக்காக இருக்கும். ஈஸியாக உங்களுக்கு வந்து மோட்டிவேட் ஆகி நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ தொடர்ந்து இதை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உங்களால் பார்க்க முடியும். நிச்சயமாக எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்குது. பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe.